ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும் வப்புரு வாகனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தச்சூர் கிராமம் நல்லதம்பி நாடக ஆசிரியரின் குழுவினர் சேர்ந்து நடித்த நாடகம் இது உங்களுக்காக சமர்ப்பணம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களை ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மந்திரியா, என்னடா ரொம்ப நேரமா அசந்து தூங்கிட்ட போது தெரியுது.
மகாராஜா. ஆமாம்மா, ஆமாங்க.
அம்மா அம்மா, நீ என்ன பண்ண?
நானும் எனக்கும் ரொம்ப அசதியா இருந்ததுங்க, நானும் தூங்கிட்டேங்க.
நீ தூங்கிட்ட.
ஆமா
அசம் எங்க ஏடா கட்டிருந்தாங்க அப்பா காணாம போனது என்ன? அசம் எங்க ஏடா, அசம் எங்க ஏடா கட்டிருந்தாங்க அப்பா காணாம போனது என்ன? அசம் எங்க ஏடா? மந்திரியா, எங்கடா அப்பா?
மகாராஜா, அஸ்பம் வந்து இங்க கட்டி கிடக்குதுங்க.
அப்பதான் விட்டுட்டான்.
இங்க ஒரு இடத்துல கட்டி இருக்குங்க. அங்க கட்டி போட்டிருக்கிறாங்க ஒருத்தன், யாருன்னு தெரியலங்க.
சரி, நீ ஆஸ்பத்திரிக்கு தண்ணி வைக்கிறோம் நீனு, புல்லு வைக்கிறோம் நீனு, கொல்லு வைக்கிறோம் நீனு, போய் ஆஸ்பத்திரி ஓட்டுவா.
ஆ ஆமா ஆமா ஆமா. அஸ்பத்தை அவுத்து விட வேண்டும்.
ஏன் எதுக்கு?
எங்களோட எங்க நாட்டு அஸ்பம் அது.
உங்க நாட்டா சும்மா இருக்கட்டும். ஆனால் எங்களுடைய பயிர்களை எல்லாம் நாசம் செய்திருக்கிறது.
ஆமா ஆமா.
மேய்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை, மேய்ந்திருந்து பசி எடுத்திருக்கும், மேய்ந்திருக்க தப்பு இல்லை.
ஆ ஆ.
ஆனால் அதை விட்டு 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 காடுகளை நாசம் செய்திருக்கிறது. வாழைத்தோட்டத்தை நாசம் செய்திருக்கிறது, கரும்பு தோட்டத்தை நாசம் செய்திருக்கிறது. ஆகையினாலே அது கட்டி வைத்திருக்கிறேன். எங்க சுத்த கேட்க உட்கார வகையில கேட்கிற எங்க வந்து கேட்கிற அசு? எங்க கேட்கிற? எங்க வந்து கேட்கிற அசு? அசு
இளவரசர், எங்க அஸ்பத்துக்கு இந்த பயிர்களெல்லாம் மேய்ஞ்சிருச்சல, அந்த அஸ்பத்துக்கு எவ்வளோ இந்த பயிர்களை எவ்வளோ நஷ்டடியோ அதுக்கு நாங்கள் பணம் தரோம்.
ஏய், ஆமா,
அஸ்பத்தை அவுத்து விடுவோம்.
பணம் தெரியா யாருக்கு?
ஆமா,
அடம் மானம் கட்டவனா, மானம் கட்டவன். ஆறு நீ ஆறு என்ன வேணும்?
அது எங்களுடைய அஸ்பம், அதெல்லாம் நீங்க அவுத்து விடுங்க.
முடிய முடியாது. வேண்டுமானால் அவர் யாருக்கு சொந்தக்காரர் வர சொல்லப்படா. நீ குடிக்காரன் தானே, வேலைக்காரன் போட வர சொல்றேன்.
மகாராஜா, அவன் அஸ்பத்தை அவுத்து விட முடியாதுன்ட்டான்.
யார் ஏண்டா?
பார்த்தா சின்ன தெரு பையனா இருக்கிறான்.
ஏய், இது நீ ஏன் அஸ்பத்தை போய் அங்க கேக்குற?
அப்புறம் எங்க கேட்கணும்?
அந்த அஸ்பத்தை கூப்பிடுறதுக்கு உனக்கு பாச தெரியுமில?
ஆமா.
அந்த பாசையில அஸ்பத்தை கூப்பிட்டு இங்க வரும்.
டீ ஓடிட்டு இருக்கு.
சரி அப்படி தம்பி வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சின்ன பிள்ளை
சரி,
ஏதோ அற்பமாகப்பட்டது உன்னுடைய நந்தவனத்தில் மேய்ந்திருக்கிறது.
ம், ஆமா,
ஏதோ கொஞ்ச நேரம் பிடித்து விளையாண்டு இருக்கிற அஸ்பத்தை விடு.
சரி. ஐயா, நான் விளையாடுவதற்காக பிடிக்கவில்லை. எங்களுடைய நந்தவனத்தினுடைய எங்களுடைய கரும்பு வாழை தோட்டங்களை எல்லாம் நாசம் செய்திருக்கிறது. மேய்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் நாசம் செய்திருக்கிறது. பார்த்தீர்களா, இவ்வளவு பயிர் சேதம் செய்திருக்கிறது. ஆகையினாலே இதை கட்டி வைத்திருக்கிறேன்.
தம்பி, சத்திரம், சாவடி, பள்ளிக்கூடம், கோவில், குளம், இது எல்லாம் பொது சொத்து.
ஆ ஆ ஆ ஆ, உண்மைதான்.
நந்தவனம் என்பது உனக்கு மட்டுமல்ல, பொதுவான இடம்.
ஆஹா, உண்மைதான்
நீ படித்திருக்கிறாயா?
ஐயா. இந்த நந்தவனம் இருக்கிறது என்னுடைய தாத்தா சித்திரவரப்பட்டனுக்கு சொந்தமானது. பட்டா நிலம், புறம்போக்கு இல்லை.
இது
புறம்போக்கு தான் வந்து நத்தம், புறம்போக்கு தான் உங்களுக்கு தேவையில்லாத போகும். இது வந்து பட்டா நிலம், எங்களுக்கு சொந்தமான நிலம், பட்டா நிலம்.
இந்த நந்தவனா பட்டா
ஆயிரக்கணக்கு விஸ்தீர்ணம் பட்டா நிலம்
ஆறு பேர்ல பேர்ல ஓயா பேர்லையா?
எங்க தாத்தா பேர்ல.
தம்பி,
ஆ
நீ படித்திருக்கிறாயா?
ஆ, படுத்திருக்கிறேன்.
நீ படித்திருந்தால் அந்த அற்புதனுடைய வெற்றியிலே செப்பட்டமாகப்பட்டது எழுதியிருந்தது.
ஆ,
அதனுடைய விலாசத்தை பார்த்தாயா?
அது விலாசம் எது இருந்தாலும் பிரச்சனை கிடையாது எனக்கு.
இந்த அசுபமாகப்பட்டது நந்தவனமோ பூந்தோட்டத்தில் மீந்தால் யாரும் பிடித்து கட்டக்கூடாது.
ஆமா,
அப்படி கட்டி வைத்தது அர்ஜுனுக்கு தெரிந்தால் அவருடைய காலிலே விலைமதிக்கத்தக்க திரவியங்களை கொட்டி வைத்தாலும் மன்னிக்க முடியாத குற்றம்.
ஆ ஆ, சரி, உண்மைதான்.
இப்படிக்கு பஞ்சமூர்த்தியாக ஐவராஜாக
அது எழுதிருக்கு, இல்லைன்னு சொல்லியே அப்படின்னு சொல்லியே. ஆனால் நந்தவன பூந்தோட்டத்தில் மேய்ந்தால்தான் பிடித்து கட்டக்கூடாது. இது எங்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்தை மேய்ச்சிருக்கு, எப்படி விடுவாங்க?
உன்னுடைய நந்தவனத்திலே வாழை, கொய்யா, எலுமிச்சை, மாதுளம் என்று சொல்லக்கூடிய மரங்களை நாசம் செய்திருக்கிறது.
ஆமா.
இங்க வா. எத்தனை வாழை மரங்கள், எத்தனை இலை, எத்தனை பூக்கள், எத்தனை பிஞ்சு, எத்தனை காய், எத்தனை பழம், ஒவ்வொன்றுக்கு விலையிட்டு சொல்லு.
சரி, இலை, பூக்கள், பிஞ்சு, காய்.
காசு தர வாங்கிட்டா
ஐயா, உங்களுக்கு உயிரின் மதிப்பு தெரியுமா? உலகத்தில் உயிரின் மதிப்பு தெரியுமா?
உலகத்துல தெரியும்.
உயிரின் மதிப்பு தெரியுமா? விலை மதிப்பற்ற மரம் உயிர், அதை விட மேலானது நாங்கள் வைத்திருக்கிற பயிர். ஆனால் இந்த பயிர் நாசம் செய்திருக்கிறது உங்கள் அசுவம். இதற்கு சேதப்படுத்திய பொருள்களுக்கெல்லாம் நஷ்டீடு கொடுப்பதாக தெரிவிக்கிறீர்கள்.
ஆமா.
ஒத்துக்கொள்கிறேன். உங்களுடைய இரண்டு கால்கள் விரல்களையும் இரண்டு கை உள்ள விரல்களையும் வெட்டி விடுகிறேன். நஷ்டத்துக்காக நான் கொடுக்கிறேன்.
இல்லை என்ன, ஒரு மனிதனை வெட்டுவதும் மரத்தை வெட்டுவதும் உனக்கு சமம் என்று தெரியுமா?
ஏய், என்ன? கண்டிப்பாக
மனிதன் என்பது ஒரு உயிர் பேசும் திறமை, மரம் என்பது பேசாத திறமை.
அந்த உயிரை வாழ வைப்பது அந்த பயிர். அதுக்குத்தான் முதல் முன்னுரிமை, உங்களுக்கு கிடையாது. அது பயிர் இல்லையே மனிதன் உயிர் கிடையாது.
அஸ்வத்தை விட முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது. எடுவாழ தொடு சண்டை வேணா பார்க்கா ஜெயித்தாலி வருஷத்தோட்டி.
ஏய் சின்ன பிள்ளை, பயமறியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
ஏய், நீ பெரியவர் என்று பார்க்கிற பயப்படாம நீ பேசி இருக்கிறீங்க.
என்ன செய்யுங்கிற?
என்ன நீ செய்துக்கிறீங்க?
அஸ்வத்தை விட முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது. முடிந்தால் எடுத்து பாருங்க. தொடுவாழ எடுப்போம்.
அப்ப எடுவாளை தொடுத்ததை தள்ளு.
யார் தொடு சண்டை?
உன்னை தருமருதி அதில்
<laughs>
பெரியோர் என்று யாரும் பெரியோர் மரம் பொறுத்தேன். அட பெரியோர் என்று யாரும் பெரியோர் மரம் பொறுத்தேன். அட பெரியோர் மரம் பொறுத்தேன். அட ஏதோ வல்ல பேசுவான் ஏதோ பேசுவான்.
பெரியோர் என்று சொல்லி சிறியோர் மனம் பொறுத்து, பெரியோர் என்று சொல்லி சிறியோர் மனம் பொறுத்து, யாராவது அதை பேசுகிறாய்? மனிதரே மனிதரே மனிதரே, மானம் கெட்ட மனிதரே, நீ கேட்காமல் அதை பேசுகிறாய்.
ஐயா
ஐயா
வாடாங்க.
சொல்லுங்க.
இவன் வயதிலே சின்ன பையனாக இருந்தால் சரிதான்.
ஆமா,
இந்த அர்ஜுனாகப்பட்டவன் வில்லெடுத்து பானபிரகம் செய்தால் என்னுடைய பானத்தை மறிப்பதற்கு தேவரால் விட முடியாது.
முடியாது.
ஒரு சின்ன பையன் என்னோடு சமுர்த்தமாத்தான் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ம் ம் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்.
இவன் யார், இவன் விலாசம் என்ன அப்படி என்று புரிந்து அட்ரஸ் கேட்கணும்.
யார் கேட்கணுங்க, அட்ரஸ் கேட்கணும். யானைகள் நாளைக்கு நீ அடிச்சு செத்துட்டான்னு வச்சுக்குவேன், அந்த அட்ரஸ் அனுப்பிச்சுடணும்ல, அதை முன்ன கேளுங்க.
ஆமா ஆமா ஆமா, நீ யாரு?
படுகளத்து இது வந்து போர்க்களம். இதுல உறவு முறைகளுக்கு வேலை கிடையாது, சொந்த பந்தங்களுக்கு உறவு கிடையாது, இது மனிதாபனம் என்பதே கிடையாது. வெற்றி சொல்லி ஒருவருக்கு சொந்தம். நெடுமாலை துடுக்கரை பார்ப்பந்திருக்கு.
ஓய், என் விலாசம் உனக்கு புரிந்திருக்கிறது.
ஏய் புரிந்திருக்கிறது.
இந்த உத்த போர்க்களத்தில் என் கையினால் நீ மாண்டு விட்டால் உன்னுடைய பிரேத்தை அனுப்பி வைக்கணும்ல.
ஏன் பெரியாச்சியா?
ஆமாண்டா.
பயந்துக்கிட்டான் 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 பயந்துக்கிட்டான். ஏன் சண்டை செய்யா பயந்துக்கிட்டான். மானம் கட்டவன். ஏய் மூன்றாவாய வயசுல பெரியவனை பார்த்துட்டு இருந்தேன்.
உன்னுடைய விலாசம் என்ன
தெரிஞ்சா
தெரிஞ்ச பிறகுதான் சண்டை செய்வது.
ஏய்
ஏன்னா வீணா என்னிடத்தில் நீ வார்த்தையை பேசி உன் உயிருக்கு ஆபத்து தேடாத.
நீ ஒரு உங்க அம்மாவுக்கு 5 பிள்ளைகள் இருக்கிற பட்டது எழுதிருந்தது. உனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு தெரியாது. ஆனா எடுத்த வாழைய 3 கழுத்தறுத்து கூட இன்னைக்கு இருக்கிற வெளியில. ஏய் ஒரு சிரச இருக்கிறது மேல இருக்கு.
உன் தாய்க்கு நீ ஒரு பிள்ளை தானா இல்ல வேற பிள்ளை இருக்கிறதா?
நான் ஒரு குழந்தை தான்.
சாப்பாடு
நாடுகள் என்பது 56 தேசம் அல்லவா? ஒரு பகுதியாக வரக்கூடியது மனித கலாபுரம். ஏய்
நிறுத்துறா, கொஞ்சம் நிறுத்துறா. உன் தாய்க்கு நீ ஒரு பிள்ளை.
ஆமா
ஏன்னா உன் தாய் இறந்து விட்டால் நீ கொல்லி வைக்கணும், அதற்கு செய்ய வேண்டிய ஈம கடனை நீ செய்யணும்.
ஆமா சரி.
ஆனா இப்ப நீ பேசக்கூடிய வார்த்தையை கேட்டால் உன் தாய் தான் உனக்கு கொல்லி வைப்பா போல் தெரியுது.
உன் பொண்டாட்டி உனக்கு தாலி இருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆணை எழுதி வச்சுட்டான்.
என் பொண்டாட்டி
ஆமா, உனக்கு தாலி இருக்கிறது கண்டிப்பா உறுதி இன்னைக்கு.
எனக்கு
கண்டிப்பா தாலி இருப்பது கண்டிப்பா உறுதி.
சரி, உன் விலாசம் சொல்லு.
மணிநகராபுரி பட்டணம் எங்கள் நாடு.
அது
மணிநகராபுரி பட்டணம். என் தாயார் பேர் சித்ராங்கதை. என் பாட்டனார் பேர சித்ராகர பாண்டியன். என் பாட்டியார் பேர் சிவகாமி அம்மையார்.
ம்
இவருக்கு மகனாக பிறந்த என் பேரா எங்க அம்மா சித்ராங்கதை, என் பெயர் வப்புரு வாகனன்.
வாடா தம்பி.
விலாசத்தை சொல்றான்.
சொல்றான். ஆமா,
நாடு மணிநகராபுரி பட்டணம்.
பட்டணம்
ஆயிரம் பாண்டியில் ஒருவராகிய இவன் தாத்தா பேரோ சித்திரபாண்டியன், இவன் தாய் பேரோ சித்ராங்கதை, இவன் பேர் பப்ருவாகனன்.
சித்ரபாண்டியன் சித்ராங்கதை அப்புறம்
ஏண்டா உன் தாத்தா இருக்கா பிறந்த நீ?
அரே ஏய், எங்க அம்மாவுக்கு நான் பிறந்தேன்டா.
அப்பல்லாதியா? உங்க அப்பா யாரு?
அப்பன்னா
உங்க அப்பனே உனக்கு தெரியாத அவனுக்கு.
ஏய் இவட ஏய் சொத்து விட்டா போடா.
ஓ ஏண்டா வரண்டா சொல்றேன்.
அப்பன்னா பொருள் எங்கடா விற்கிது? கடை எந்த கடையில் விற்கிது?
உங்க அப்பா இல்ல பொண்ணு நீ
அது எந்த கடையில் விற்கிது?
ஏய் ஏய், ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு புள்ள வந்தாலும் ஊசின்னு எடுத்துட்டு போறான் பள்ளிக்கூடத்துக்கு பேர் சேர்க்க.
விக்கிடா ஏலே. ஆமா ஆமா.
அப்பன் பேர் ஊசின்னு. உங்க அப்பா யாரு?
அப்படின்னா
ஏடா அப்படின்னா அப்படின்னு
அப்ப இல்லை உனக்கு?
ஆனால் சற்று பொறு.
ஏடா
தாலே
செத்த போற.
போனா அத தந்த பேரு என் தெரியாத என் தந்த எல்லாம் போடா.
தவறாக தவறாக பேச, தவறாக பேச.
அட வேசிக்கு பிறந்தவன, என் தாசிக்கு பிறந்தவன, என் தொம்பத்துக்கு பிறந்தவன, என் குத்துக்காத்தி பிறந்தவன, என் கருப்பு
ஏய் அண்ணா, ஏய் தவறாக பேசக்கூடாது. தவறா என்னை பெற்ற தாய் தவறாக ஏய் தவறாக பேசக்கூடாது.
அப்பம் பேர் தெரியாத அனாத நாயே. தாய் தாசிக்கு தவறாக தாசிக்கும் வேசிக்கும் பிறந்தவன் நீ. உம்மா குச்சி காசி கற்பகாட்ல கற்பகாட்டுல கருவுகாட்டுல பிறந்த
வாங்க ஐயா, சற்று நில்லுங்கள். ஏய் தவறாக பேசக்கூடாது. ஏய் உன் பொண்டாடி தாலியா இருக்கிறது நீ நிரந்தரமாயிடாத.
ராஸ்கல்.
நின்று இல்லடா நில்லு கத்தில கொட்டையிலே இல்லடா நில்லு.
ஏதோ உன் தாய்க்கு நீ சொல்லியிருக்கிறது கிடையாது.
இல்ல இல்லடா நில்லு. ஐயா மண்டா, சற்று நேரம் பொறுத்திருங்கள். பாக்கு கடித்து உண்மையிலே ரெண்டு ஒரு குழாத்தனை கொண்டு வந்து டைம் கேட்டுவிட்டு உடனே வரேன். ஏய்
என்னாலேயாவது இன்னைக்கு உங்க அப்பா யாரு கேட்டுவா?
பேசவே கூடாது.
தாய்
இங்கே ஆனால் இங்கே ஓடிடக்கூடாது, இங்கே தான் நிற்கணும்.
நான் எங்கேயும் போறவன் கிடையாதா. சந்திரகுல பரம்பரையில் பிறந்தவன், சத்தியம் தவறாதவன் இல்லையா?
சந்திரகுலம்
சத்தியம் என்றால் தவறாதவன்.
சட்டு பொறு, இது உங்களை எழுதி வச்சிருக்கிறேன்.
செத்த பொருள் செத்த பொருள் நோங்கி வெட்டும்னு ஒரே விட்டு
தாய்வதற்குள்ள சற்று பொறு, சற்று சற்று பொறு. செத்த
என்னடா சிரிக்கிற?
ஏய் பேசவே கூடாது. காலாவளி இருக்கிறதா வேற மாதிரி ஆயிட்டு நீங்க கம்பளி தான் இருக்கணும். ஒரு 5 நிமிடம் நேரம் இருந்துங்க, உடனே வரேன். தாயாரை தன்னை வேகமாக ஓடி வராரு.
அப்புறம்
வணக்கம்.
நமக்கு ஆயிரக்கணக்கான இந்திரர்கள் அந்த இடத்திலே மா, பலா, கொய்யா, எலுமிச்சை போன்ற காய்கறி வர்க்கங்கள், கொய்யா வர்க்கங்கள், மாத வர்க்கங்கள் களமாகத்தான் இருக்கிற பார்த்தேன்.
ஆமாம், சரிதான்.
ஏடு கலைகளை கண்டு ரசித்தேன்.
ஆமா.
ஆனால் நமது வாழைத் தோட்டத்தை ஒரு அசுவமானது நாசம் செய்து கொண்டிருந்தது.
சரி.
அதை பிடித்து கட்டி வைத்தேன்.
ஆஹ.
யாரோ மேல்நாட்டு மன்னனா, நாடுகள் 55க்கும் பெரிய நாடாம் அஸ்தினாபுரம், அது ஆண்டக்கூடிய மன்னன் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் அவருடைய அந்த அசுவத்திலே நல்ல மேய்ந்திருந்தது.
சரி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. சரிதான்.
ஆனால் இதற்கு முன்னால் எப்படி மன்னர்கள் கப்பம் கட்டினீர்களோ, துரியோதன மகாராஜனுக்கு சிற்றரை வரிப்பணம் செலுத்தினீர்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ சரி.
இப்பொழுது குதிரைக்கு முன்னால் அர்ஜுனனிடத்தில் தாங்கள் வரிப்பணம் செலுத்த வேண்டும்.
ஆமா. அதனால
இந்த குதிரை பிடித்து கட்டி வைக்கக்கூடாது, அதை பிடித்து கட்டக்கூடாது.
ஆ ஆஹ சரி.
அப்படி கட்டி வைத்து விட்டால் கோடான கோடி தெய்வங்களை காலிலே வைத்து வணங்கினாலும் மாபெரும் குற்றமாகும்.
ஆமா. அப்படி.
அப்படி எழுதியிருந்தது.
சரிப்பா.
ஒரு மன்னர் வந்தார்.
ஆ ஆ என்னது?
அவர் பேர் அர்ஜுனனா. அர்ஜுனன்
ஆ சரி, அர்ஜுனன் ஆ சரி.
வந்தார். இருவருக்கும் சின்ன வாக்குவாதம். யார் என்று கேட்டார்.
ஆமா.
விவரத்தை தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் நாடு என்பது 56 தென்மதுரை பட்டணம்.
சரி.
எங்கள் நாடு தென்மதுரை அருகிலே உள்ள மணிநகராபுரி பட்டணம்.
ஆமா. ஆமா.
என் தாத்தா பெயர் சித்திரவாகன பாண்டியன்.
ஆ சரிதான்.
தாயார் பெயர் பாட்டி.
ஆ கரெக்டாக தானே சொல்லிருக்க?
அவங்க பேர் சிவகாமி அம்மையார்.
ஆமா.
எங்க அம்மா பேர் சித்ராங்கதை.
ஆ கரெக்டாக தானே சொல்லிருக்க?
எனது பெயர் பாப்புரு வாகனன்.
ஆ பாப்புறம் நல்ல பிள்ளைடா, கரெக்டாக தான் சொல்லிருக்கிறேன்.
சொன்னல. ஆனா அவர் ஒரு வார்த்தை கேட்டாருமா, அம்மா அம்மா
ஆ என்னடா கேட்டா? என்ன கேட்டாரு சொல்றா? ஐயோ ஏன்டா என்னடா ஆச்சு? என்னடா கேட்டாரு?
எனக்கு சொல்ல மனதும் இல்லை
அப்படிப்பட்ட வார்த்தை என்னடா கேட்டாரு அந்த ஆளு?
அம்மா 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 அம்மா, எனக்கு சோறுதம்மா எந்த அம்மா, எனக்கு என்ன நடக்குது அம்மா.
கண்ணு
ஆனால் அந்த மன்னன் கேட்கிறார், உன் தாத்தாவை சித்திரவாகன பாண்டியன், உங்க பாட்டி பேரு சிவகாமி அம்மையார், உங்க அம்மா பேர் சித்ராங்கதை, உன் பேர் பப்புருவாகன் தெரிவித்தாயே.
கண்மணி என்ன கேட்டாரு? ஆமா ஆமா சரிதான், கரெக்டா தானே சொல்றீங்க.
ஆனால் உங்க அப்பா யாருடா? உங்க அப்பா யாருடா?
என்னது?
அம்மா
ஐயோ இதுவரையும் நான் அப்பான்னு சொல்லவே இல்லையே, என்ன செய்யறது?
தந்தை இல்லாத என்று அம்மா என்ன தடுத்து உரைக்கிறார் அம்மா.
யார சொல்றது?
கண்மணி.
இல்லாத பிள்ளை என்று என்னை தாறுமாறாக பேசினார்.
சரி சரி.
இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் பார்த்தேன், ஐயா சற்று நேரம் இருங்கள், என் தாயத்தில் இருந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆமா. ஆ சரிவா.
குதிரை வந்திருக்கிறது, நல்லா மேய்ந்திருக்கிறது.
ஆ அப்படியே வா.
அப்பா இருக்கு, அப்பா சொல்லு.
எங்க கல்புரம் கொஞ்சம். அதனால 50 சராசரத்துக்கும் பகுதி மனம் சென்றிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு சேர வேண்டிய பகுதி மனம் கொடுத்து கல்புர தீபங்கள் ஏற்றி இடைச்சாரி வடச்சாரி வந்து, ஐயா எங்களுடைய அரண்மனைக்கு வாங்க, எங்க அம்மா ஆட்சி வர சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் அப்பா யாருன்னு சொல்றேன்.
கொடுத்து அப்படியா?
ஆமா,
அவர்களுக்கு தகுந்த கற்பப்படுத்த வரிப்படுத்தி செலுத்த வேண்டும்.
செலுத்த வேண்டும்.
ஒரு பாதத்தை இடைச்சாரி வழங்க வேண்டும்.
ஆமா ஆமா,
வணங்கிவிட்டு அது இருப்பிடமே தான்.
அரண்மனைக்கு வாங்க, எங்க அம்மா செட்டு போய் அப்பா யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு அவரை அழைச்சிடுவோம் அரண்மனைக்கு.
சரி, பாதம் வணங்கி ஒரு அழைத்து வர வேண்டும்.
ஆமா, இதோ கற்பூர தீபம் கொடுத்துருக்கிறேன்.
சரி, நான் வாங்க, நீ தான் வாங்கிட்டு வரணும்.
ஏன் பணம்.